விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய இராணுவ சிப்பாய்களுக்கு தமது சொந்த நாட்டை விட்டு வெளியேறாமல் இருக்கவும், வேறு ஏதேனும் ஒரு நாடுகளில் தற்சமயம் அவர்கள் தங்கியிருந்து சுற்றுலா நோக்கங்களுக்கேனும் அல்லது வேறு ஏதும் நோக்கங்களுக்காக அவர்கள் தங்கியிருந்தால் உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் அரசாங்கமும் இராணுவமும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அறிவித்திருக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இஸ்ரேல் இராணுவத்தைச் சேர்ந்த சிப்பாய்கள் குறிப்பாக காசா யுத்தம் மற்றும் லெபனான் யுத்தங்களிலே பங்கு கொள்கின்றவர்களை உடனடியாக வேறு நாடுகளில் அவர்கள் மூன்று மாத யுத்தத்திற்கு பிறகு, தொடர் யுத்த பங்கேற்புக்கு பிறகு அவர்கள் வெளியிலே ஓய்வெடுப்பதற்காக சென்றிருந்தால் உடனடியாக மீண்டும் இஸ்ரேலுக்கு திரும்புமாறு அந்நாட்டினுடைய அரசாங்கம் மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அறிவித்திருக்கின்றன. மீண்டும் அவர்கள் ஏன் திரும்ப கூறியிருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற போது, குறிப்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஏற்கனவே அறிவித்துள்ள சர்வதேச பிடியாணை இஸ்ரேல் பிரதமர் மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சினுடைய முன்னாள் அமைச்சர் உள்ளிட்ட இன்னும் சிலருக்கு அது பொருந்தும். இதன் அடிப்படையிலே பலஸ்தீன ஆதரவு சட்ட வல்லுநர்கள் இஸ்ரேலினுடைய மேலும் சில இராணுவ சிப்பாய்கள் அதிகாரிகளுக்கு இது தொடர்பான வழக்குகளில் ஆஜராவதற்கு அல்லது கைது செய்யப்படுவதற்கான நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்கிறார்கள் என்ற செய்தி இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு கிடைத்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் குறிப்பாக தற்போது வரை பட்டியலிடப்பட்டிருக்கிறார்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட வேறு பிரிதான சம்பவங்களுடன் தொடர்புடைய இஸ்ரேல் இராணுவத்தினர் இவ்வாறு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளுடன் தொடர்புடையவர்கள் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக இவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்வதற்கு தான் இவர்கள் முன்வருகிறார்கள் என்று இஸ்ரேலிலிருந்து வெளியாகின்ற யெதியோத் அஹ்ரோனோத் என்று சொல்லக்கூடிய நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. எட்டு இராணுவ சிப்பாய்கள் இதுவரை இஸ்ரேலிலிருந்து வெளியே சென்றிருப்பதாக, அதாவது குறித்த வழக்குகளுடன் தொடர்புடையவர்கள் ஏராளமான சிப்பாய்கள் வெளியே இருக்கிறார்கள், அது வேறு விடயம். ஆனால் இந்த வழக்குகளுடன் பேரிடப்பட்டவர்கள் ஏழு பேர் அளவிலே வெளிநாடுகளில் தங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக சைப்ரஸ், ஸ்லோவேனியா மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளில் இவர்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே நெதர்லாந்திலும் நெதர்லாந்தில் தான் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இருக்கிறது, ஹேக் நகரிலே. இந்த நேரத்தில் தான் இந்த பிடிவிராந்துக்கு மத்தியில் இவர்கள் வெளியே இருப்பது அவர்களுக்கு உசிதமாக இல்லை என்பதனால் அவர்களை உடனடியாக நாட்டுக்கு விரைந்து வருமாறு இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அறிவித்திருக்கின்றன. குறிப்பாக அவர்களுடைய சமூக ஊடக கணக்குகளில் அவர்கள் ஏதேனும் இஸ்ரேலுக்கு ஆதரவான அல்லது பலஸ்தீனத்திற்கு எதிரான அதே போல கொலைகளை ஊக்குவிக்கின்ற அல்லது தாங்கள் போரிலே செய்த கொலைகளை சித்தரிக்கின்ற ஏதேனும் பதிவுகள் சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டிருந்தால் அவற்றை உடனடியாக நீக்கிக் கொள்ளுமாறும் இவ்வாறு வெளிநாடுகளிலே தங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு அறிவிக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்ட இப்படி சம்பந்தப்பட்டவர்கள், தொடர்புடையவர்களினுடைய பெயர்கள், இப்படி இஸ்ரேலினுடைய ஆதரவு அணியினரை சேர்ந்தவர்களினுடைய விவரங்கள் பலஸ்தீன் ஆதரவாளர்களால் பட்டியலிடப்பட்டு, அதாவது பகிரங்கப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக சர்வதேச நியாயாதிக்க நீதிமன்றம் மற்றும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இவர்களின் முடிவுகளை பொறுத்து தான் இந்த தீர்மானங்களை இவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. குறிப்பாக அண்மை காலங்களில் இலங்கை போன்ற நாடுகளிலே, இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்திலும் பல்வேறு இடங்களிலே இஸ்ரேலினுடைய இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் தொடர் யுத்தத்தில் பங்கேற்ற பிறகு அவர்கள் ஓய்வு காலத்தை மன உளைச்சலிலிருந்து தங்களை மீட்டெடுத்துக் கொள்வதற்கு கழிப்பதற்காக இங்கே வருகை தந்திருப்பதாக, சுற்றுலா நோக்கங்களுக்காக வருகை தந்திருப்பதாக நாங்கள் பெரிதொரு காணொலியில் பிரத்யேகமாக பார்த்திருந்தோம். இந்த நிலைமையில்தான் இப்படியான ஒரு சம்பவம் பதிவாகிறது. குறிப்பாக இவர்கள் அனைவரும் ஏராளமான மனித அவலங்களை நிகழ்த்தி விட்டுத்தான் தங்களுடைய மன உளைச்சலிலிருந்து மீள்வதற்காக அல்லது போர் தொடர் போரிலே களத்தில் இருந்து விட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் இருப்பதற்காகவே இவர்கள் வெளிநாடுகளில் சுற்றுலா நோக்கங்களுக்காக செல்வதாகவும் ஒரு சிலர் அங்கேயே அந்த காலப்பகுதிகளுக்குள் தங்கி பணிபுரிவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இவர்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பயண எச்சரிக்கை என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அதையும் தாண்டி அந்த குறிப்பிட்ட முப்பது பேரை மாத்திரம் அல்ல, இஸ்ரேலினுடைய இராணுவத்தை சேர்ந்த அனைத்து சிப்பாய்களுக்குமே இந்த உத்தரவு பொருந்தும் என்பதுதான் சர்வதேச செய்திகளிலிருந்து தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடிவிராந்து பிறப்பித்துள்ள இஸ்ரேல் பிரதமர் மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்புனுடைய முன்னாள் அமைச்சர் மற்றும் பலஸ்தீன ஹமாஸ் அமைப்பினுடைய முகமது தைஃப் அவர்கள், இந்த மூன்று பேருக்குமான பிடிவிராந்து பற்றி உங்களுக்கு நன்கு தெளிவு இருக்கும். அவர்களை கைது செய்யுமாறு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இதன் பின்னணியில் தான் இந்த சம்பவத்தை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து மணிந்திருங்கள் அன்பான நேயர்களே.